வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி. தலைப்பு: கருமைய பதிவுகள். ஒரு மயிலை பார்க்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த மயிலின் உருவம் பார்ப்பவர்களின் கண்களுக்கு வரும்போது அந்த கண்களில் மிக சிறிய உருவமாக பிரதிபலிக்கிறது. இப்படி சுருக்கம் பெற்ற மயிலின் உருவமானது எப்போது மூளை செல்களில் மோதுகிறதோ அப்போது அந்த மூளை செல்கள் அதை பதிவு செய்து கொள்கின்றன. எப்படி ஒரு ஒளியானது பதிவு நாடாவில் பதிவு செய்யப்படுகிறதோ அதே போல மயிலின் உருவமானது அந்த மயிலை பற்றிய தன்மைகளெல்லாம் அடங்கிய அழுத்த அலையாக சுருங்கி புள்ளி வடிவில் பதிவாகிறது. மூளை செல்களுக்கு வந்து சேருகிற எந்த அலையானாலும் அது உடனே கருமையத்தால் ஈர்க்கப்பட்டு உடலில் இருக்கும் ஜீவகாந்த ஆற்றலின் காரணமாக இருப்பாக வைக்கப்படுகிறது. மயிலை பார்த்து உணர்ந்த அனுபவத்திற்கு ஏற்ப பார்ப்பவருடைய கருமையமானது தன்மை பெறுகிறது. பின்னர் எப்பொழுதேனும் தேவையின் காரணமாகவோ வேறு தூண்டுதல் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தாலோ மன அலைக்கு அதே அலைவரிசை ஏற்படும்போது மூளை செல்கள் ஏற்கனவே அந்த அலைவரிசையில் விளைந்த பதிவுகளை விரித்து காட்டும். அப்படி விரித்து காட்டும்போது பார்ப்பவர் பழைய அனுபவங்களையும் உணர்வுகளையும் எண்ணங்களாக நினைவு கூர்ந்திட முடியும். அதே தன்மையில் உணர்வின் மாற்பட்ட அலைகளும் எண்ண அலைகளும் பருவுடலில் ஏற்படும் அனுபவங்களால் விளையும் அலைகளும் கருமையத்துக்கு ஈர்க்கப்பட்டு இருப்பாக வைக்கப்படுகின்றன. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.